அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி nasi lemak Malaysian dish எப்படி செய்யணும்னு பார்க்கலாமா? நம்ம தேங்காய் பால் சோறு ஆக்குவோம்ல, அதே மாதிரி தேங்காய் பால் சோறு வெந்தயம் போடாமல் கொஞ்சம் தேங்காய் பால் சோறு ஆக்கிக்கணும். தேங்காய் பால் சோறு எப்படி அளவு வச்சு வைப்போமோ அதே போல் ஆக்கிக்கோங்க. இதுக்கு வந்து சம்பால் வந்து காஞ்ச மிளகா பத்து நிமிஷத்துக்கு முந்தைய ஊற வச்சிடணும். வெந்நீரில் ஊற வச்சதும் சின்ன வெங்காயம் பூண்டு அளவுகள் போட்டு இந்த அளவுகள்லாம் நான் கொடுக்குறேன். போட்டு நல்லா அரைச்சி ஒரு எண்ணெய் இரும்பு சட்டியில் எண்ணெய் ஊற்றி நல்லா அந்த சூடு வந்ததும் அதை ஊற்றி எண்ணெய் பிரிஞ்சு வரலும் நல்லா கிண்டணும். கிண்டி அந்த கிண்டி வரப்போ கொஞ்சம் ஒரு சின்ன அளவு இப்போ நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி கரைச்சி ஊற்றி உப்பு போட்டு சின்ன துண்டு வெல்லம் போட்டுடணும். வெல்லம் போட்டு நல்லா இப்போ கிண்டி விட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் இறக்கி வச்சிடணும். இதுக்கு சைடிஷ்க்கு வந்து முட்டை அவிச்சி அப்புறம் வந்து நெத்திலி கருவாடு இருக்குல்ல, அதையும் நல்லா வறுத்துக்கணும். மொறு மொறுண்டு நடக்கடலையும் அதுக்கு வறுத்துக்கணும். வெள்ளரி பிஞ்சையும் அதை வெட்டி சைடிஷ்ஷாக வச்சுக்கணும். எல்லாத்தையும் வறுத்து வச்சுக்கிட்டு தட்டையில் சாப்பாடு வச்சு இந்த சம்பால் வச்சு இந்த கருவாடெல்லாம் வச்சு நல்லா சா சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.